அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகளும் மத்திய மாநில அரசாங்கத்தின் மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகளையும் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டே வரோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வெளியான ஒரு வேலைவாய்ப்பு தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அரசு பல் மருத்துவமனை கல்லூரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காலியாக உள்ள வேலைவாய்ப்புகளுக்கு ஒப்பந்த அடிப்படையிலான பணி நியமனம் பண்ணது பண்ணுறதுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கும் அல்லது கவர்மெண்ட் எய்டடாக இருக்கும். அதனால் வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அது பயன்படுற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை அப் அதை யூஸ் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா யாருக்கு தேவைப்படுமோ நீங்கள் அவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா பல் மருத்துவ இருக்கை உதவியாளர் பணியிடம் வந்து பத்து இருக்குது. இதுக்கு வந்து என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா நர்சிங் முடிச்சிருக்கணும், நர்சிங் முடிச்சிருக்கணும் டிப்ளமோவில். அடுத்து கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் போஸ்ட்டு ஒரு போஸ்ட்டு, அதுக்கு வந்து பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும், அதாவது பிஎஸ்சி கே சிஎஸ்சி முடிச்சிருக்கணும். அப்புறம் இங்கிலீஷில் டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அடுத்து கணினி தரவு நுழைவு ஆப்ரேட்டர், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஒரு போஸ்ட் இருக்குது. அதுக்கு என்னன்னா அதுக்கும் அதே மாதிரி சேம் தான், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கணும், தமிழ் ஆங்கிலத்தில் டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து துப்புரவு மற்றும் தூய்மை பணி, அது பத்து போஸ்ட் இருக்குது. அடுத்து அசிஸ்ட் அதாவது அட்டெண்டர் போஸ்ட்டு, அதுக்கு எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் தே போதும். துப்புரவு பணி துப்புரவு துப்புரவு தூய்மை பணியாளருக்கு. அட்டெண்டருக்கு வந்து பத்தாவது முடிச்சிருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செக்யூரிட்டி பர்சனல், அதை பற்றி மொத்தம் அஞ்சு போஸ்ட் இருக்குது. அதுக்கு எயித்து பாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரிஸ், அதுக்கு நாலு வேக்கண்ட் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை பட்டப்படிப்பு, அடிப்படை கணினி அறிவியல், அப்புறம் புள்ளி அறிவியல் இருந்தால் போதுமானது அப்படின்ட்டு இருக்காங்க. இதுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய லிங்க்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்ம் வந்து நாங்கள் இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கேன், நீங்கள் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ரெண்டு ரெண்டு வரைக்கும் இல்லை டேட்டு, லாஸ்ட் டேட் இருக்குது. ஸோ நீங்கள் நீங்கள் விண்ணப்பித்த பிறகு யாரெல்லாம் இந்த வேலைக்கு தகுதியானவங்களோ அவங்கள ஸ்கூ அவங்கள கூப்பிட்டு அவங்க அவங்க ஸ்க்ரூட்னி பண்ணுவாங்க. ஸ்க்ரூட்னி பண்ண பிறகு அவங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ வந்து இன்டர்வியூ யார் செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து டெம்பரரியாக போஸ்டிங் போடுவாங்க. இது முழுக்க முழுக்க டெம்பரரியான போஸ்ட் தான். ஸோ விண்ணப்பத்தையும் இந்த இந்த இது கீழே உள்ள இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோடு பண்ணி ஃபில்லப் பண்ணி ஃபில்லப் பண்ணிவிட்டு இது கூட உங்களுடைய எல்லா சான்றிதழ்களையும் வச்சு இந்த மாதிரி நியமனக்குழு அரசு பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முள்ளூர் புதுக்கோட்டை மாவட்டத்தை நீங்கள் அனுப்பிச்சிடணும். அனுப்பிச்சோம்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து கூப்பிடுவாங்க, இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. ஸோ இதை என்னென்ன வைக்கணும் அப்படின்னு பாருங்கள். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் வந்து ஏஜ் ப்ரூஃபுக்கு, அப்புறம் கல்வி தகுதிக்கு, அப்புறம் குடியுரிமை சான்றுக்காக ஏதாவது ஒன்று, அப்புறம் ஏற்கனவே நீங்கள் படிச்சீங்க ஒர்க் பண்ணுறீங்கன்னா அங்கே உள்ள நீங்கள் வாங்கக்கூடிய கனெக்ட் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் பிடபிள்யூவாக இருந்தால் அதுக்கான சான்றிதழ், ஏற்கனவே ஒர்க் பண்ணது அனுபவம் இருந்தால் அது, இதெல்லாம் வச்சு நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அனுப்பிடணும். நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணி அந்த போஸ்ட்டை வந்து நீங்கள் டிக் பண்ணிடணும். அதே மாதிரி கவர்லையும் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறங்கிறத தெரியும். அப்ளிகேஷன் ஃபார் the post ஆப்னு போட்டு என்ன போஸ்ட் நீங்கள் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் போட்டுடணும். ஸோ அப்ளை பண்ணுங்கள். டெம்பரரி ஜாப்பு அப்படிலாம் பார்க்காதீங்க. நல்ல, அதாவது கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய எந்த ஒர்க்னாலும் நமக்கு நமக்கு வந்து ஒரு நல்லா தான் இருக்கும். ஸோ யூஸ் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த இதை நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன் லிங்க் கீழே நீங்கள் பாருங்கள். டவுட் நட கேளுங்க. Thank you.